بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
கடந்த மாதம் ஒரு புக்கை எடுத்து படிச்சுட்டு அதை தொடர்ச்சியாக படிக்கலாம்ன்றப்போ அது போன மாதம் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால, வியாபாரத்தில் இருந்தனால புத்தகம் படிக்க முடியல. பட் ஆனால் அந்த வாசிப்பு பழக்கம் எனக்கு ஏற்படுத்திய மாற்றங்கள் வந்து என்ன அப்படின்றத ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே ஒரு செய்தியை படித்ததுனோட பாதிப்பு, அது ஏற்படுத்திய தாக்கத்தை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். வாசிப்பு வந்து எவ்வளவு நம்மளை பக்குவப்படுத்தும், நம்மளை மாற்றும் அப்படின்றதுக்கு அந்த ஒரு எக்ஸாம்பிள். ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி மதுரை முனியாண்டி விலாஸ் அப்படின்னு ஒரு ஹோட்டலை பற்றி படித்தேன். ஒரு அசைவ ஹோட்டல். அது வந்து மதுரையில் ஒரு வடகம்பட்டி அப்படின்னு ஒரு கிராமத்தில், ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிற ஒருத்தரால் ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு 200க்கு மேற்பட்ட பிரான்ச்சஸ் உருவாகி அது வெளிநாடுகளெல்லாம் கூட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவ்வளோவுக்கு எஸ்டாப்ளிஷ் பெரிய பெரிய ஒரு இதாக ஆகிருக்கு. அது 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 அப்படி வளர்ந்ததுக்கான காரணம்னு அவங்க ஓனரு அவங்கள்ட்ட, அந்த குடும்பத்தை சார்ந்தவங்கள்ட்ட கேட்குறப்போ அவங்க சொன்ன ஒரு கருத்து தான் எனக்கு என்னோடய கடையில் நான் அதை ஏற்படுத்தி நான் அதை செயல்படுத்துறதுக்கான காரணம் முக்கிய ஒரே பாயிண்ட்டாக ஆனது அது அந்த அந்த ஒரு விஷயம். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஹோட்டலு, அசைவ ஹோட்டல், அவங்களுக்கு நடக்க போகிற முதல் சேல் இருக்கும்ல, முதல் வியாபாரத்தை வந்து ஒரு உண்டியலோ ஏதோ ஒரு இதில் தனியாக சேகரித்து வச்சுருவாங்களாம். முதல் சேலை எவ்வளோ நடந்தாலும் சரி, 100 ரூபா இருந்தாலும் சரி, 10,000 ரூபாய்க்கு நடந்தாலும் சரி, அந்த முதல் சேலை எடுத்துருவாங்க. அதை எடுத்து அதை சேர்த்து வச்சுட்டே இருந்து ஒரு வருஷம் முழுக்க அதை சேர்த்து வைப்பாங்களாம். சேர்த்து வச்சு ஒரு அவங்க அந்த வடகம்பட்டின்னு அந்த கிராமத்தில் ஒரு அந்த அந்த கோயில் ஒரு திருவிழா நடக்குமா. அந்த திருவிழா வந்து இவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணி பெரிய கிடா வெட்டி ஆடு மாடு, ஆடு மாடுலாம் தெரியல, பட் ஆடு கிடா எல்லாமே அந்த ஒரு பெரும் தடபுடலான ஒரு விருந்து ரெடி பண்ணி அவங்க சொந்தங்கள் எல்லாமே கூப்பிட்டு பேசுவாங்களாம். நான் இந்த இடத்துல இந்த கடை வச்சுருந்தேன், இப்படி இதுலேருந்து நான் எவ்வளோ எடுத்தேன், நீ அவன் மாமன் மச்சான், டே மச்சான் நீ இந்த கடைக்கு அடுத்த இந்த இடத்துல ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறியா, இந்த முதல் அந்த அந்த சேர்த்து வைக்கிறதுலேருந்து ஒரு முதல்ல எடுத்து அதுலேருந்து அது முதலாக்கி அவங்க வந்து இன்னொருத்தன்ட்ட அவனோட சகலையோ யாரோ சொந்த பந்தங்கள் ஒரு பெரிய ஒரு அந்த 200 பிரான்ச் எப்படி வந்துருச்சுன்னா இப்படி தான் வந்திருக்குது. அவங்க அதுலேருந்து எடுத்து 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 வளர்ந்து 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 அப்படியே பெரிய ஒரு இதாக ஆயிருக்காங்க. அது நம்மளோட நமக்கு அது பயன் தரும் அப்படின்னு நினச்சி நான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி என்னோடய கடையில் நான் அதை செய்ய ஆரம்பித்தேன். முதல் சேலை வந்து எடுத்து வைக்கிறது, அதை எடுத்து ஒரு 3ஆக பிரிச்சுருவோம். 3ஆக பிரித்து அது 2 என்னோடய சொந்தங்களுக்கு 2ம், பசங்க கடையில் இருக்கிற என்னோடய டீம் மெம்பர்ஸுக்கு அவங்களுக்கு மாதாந்திர பொருட்களாக ஏதாவது மளிகை ஜாமான் மாதிரி கொடுக்கறதுக்கான அந்த விஷயங்களை அதோட கிருபையில் செஞ்சுட்டு வரோம் ஒரு 6-7 மாதமாக. அது இன்றைக்கி வந்து அதை சரி அதை நம்ம இன்னொரு சம்பவம் நடந்துச்சு. அதாவது அது அவங்க நம்மளுக்கு நம்மளாக கை பொருளாக கொடுக்காம அவங்கள போய் வாங்கிக்கிற மாதிரி ஒரு செட்டப் பண்ண நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கடைகளில் போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி உஸ்தாத் கடையில் போய் இன்றைக்கி தான் ஃபோன் பண்ணேன். அதை சொல்லணும் அப்படின்றதுனால அதே எடுத்தாச்சு. அவங்க கடையில் போய் வாங்கினா அவங்களுக்கு இன்னொரு சந்தோஷம் கிடைக்குமே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அது நல்லாவும் இருக்குது. அவங்க பசங்கள்ட்ட சொன்னோன்னே சந்தோஷப்பட்டாங்க. போய் நாங்களே போய் வாங்கிக்கிறோம் அப்படின்னா ஓகே நாங்கள் வாங்கிக்கிறோம். அதனால் இது நம்ம என்னோட நன்மைக்கும் அது ஒரு பயன் தர மாதிரியான விஷயம். அதனால் வாசித்தல் வந்து ரொம்ப அவசியம்ன்றதை இதன் மூலியமாக நம்ம சொல்லிக்கணும் சார்.
நல்லது. ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு பாடம், அந்த பாடத்தை சில பாடங்களை நம்ம தவற விட்டுறோம். வாழ்க்கை வேறு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அன்னைக்கே இதை செஞ்சுருக்கலாம் போல இருக்கே அப்படின்னு நமக்கு சுட்டி காட்டுது. இருந்தாலும் மறந்தது போக நினைவில் இருக்கிற விஷயங்களையாவது நம்ம நினைவு செயல்படுத்திக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அந்த வகையில் இந்த அமர்வில் நிறைய புதிய விஷயங்களை கற்றுக்கிட்டதாக நான் படித்து கொண்டதாக நினைக்கிறேன். வாசிக்கணும் அப்படின்ற இயல்பாகவே வாசிக்கிறதுல கொஞ்சம் எனக்கு ஆர்வம் உண்டு தான். ஆனாலும் கூட இப்போ இன்னைக்கு பார்த்த அந்த வில்மாவுடைய செய்தி, சுகப்பிரசவம் குறித்த விஷயங்கள், குறிப்பாக பாபர் மசூதி சம்மந்தமாக குலாம் முகமது எழுதின விஷயமே எனக்கு இன்றைக்கி புதுசு. குலாம் முகமது அந்த புத்தகம் எழுதியிருக்கிறார் அப்படிங்கிற தகவலே எனக்கு தெரியாது. வேறு வேறு புத்தகங்களை பார்த்துருக்குறேன், படிச்சும் இருக்கிறேன். ஆனாலும் குலாம் முகமதுடைய புத்தகத்தை இப்போ தான் அவரால் பார்த்து கடந்து போயிட்டேன்னா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக இதில் நிறைய தகவல் இருக்கும். ஆசிரியர் அப்படிப்பட்டவர் தான். அவர் விவரமான பல விஷயங்களை தொகுத்து எடுக்கிற இன்றைக்கி சமகாலத்தில் உலக அளவில் வருகிற பல்வேறு பத்திரிகைகளையும் அதில் உள்ள ஆதாரபூர்வமான தகவல்களையும் தரம் பிரித்து சொல்லுகிற ஒரு தகுதி படைத்த ஒரு ஆசிரியர் எழுதிய புத்தகம் அது. அந்த வகையில் அது இன்னும் படித்து இன்னும் சில தகவல்களை நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன்.